ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் என் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, கீரை வளர்ப்பு எப்படி செய்வதென்று பார்ப்போம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மாடித்தோட்டம் வைத்திருப்பவர்களும் சரி, நிலத்தில் விதைப்பவர்களும் சரி, 100% யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம creative life style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரி வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு பயிர் வைக்கணும்னாலும் முதல்ல நம்ம நிலத்தை பதப்படுத்தணுங்க. சிறுகீரை பயிரிடுவதற்கு முன்னால் நம்ம நிலத்தில் மாட்டெருவு கொட்டி நல்லா 2 சால் ஓட்டணுங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்க மாட்டெருவும் மண்ணும் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு நல்ல சத்தான மண் வளம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வந்து இயற்கையான முறையில் வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம் பயிர் வந்து. அதுக்கு முன்னெல்லாம் வந்து தழைங்களெல்லாம் வெட்டி அதில் போட்டு நம்ம மக்க வச்சு அதுக்கப்புறம் செடை ஓட்டி அதுக்கப்புறம் எல்லாமே பயிரிடுவாங்க. அந்த மண் நல்லா சத்துள்ள மண்ணாக கிடைக்கும். இப்போ நம்ம மாட்டு எருவு கொட்டி எந்த ஒரு பயிர் வைக்கணும்னாலும் கண்டிப்பாக நம்ம முன்னாடி மாட்டு எருவோ இல்லை ஏதோ எந்த ஒரு இயற்கையான உரங்கள் போட்டு நல்லா ஏறு ஓட்டி அதுக்கப்புறம் நம்ம பயிர் வச்சோன்னா நமக்கு நல்ல ஒரு மகசூல் கிடைக்குங்க. கீரை பயிர் வைக்கிறதுனால நம்ம முக்கியமாக மண் வந்து நல்லா கொஞ்சம் கட்டி கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் பவுட்ரு இதுவில் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து கீரை வந்து டக்குன்னு முளைச்சி நல்லா டக்குன்னு வளருங்க. நம்மளுக்கு நல்ல ஒரு மகசூலும் நம்மளுக்கு கிடைக்கும். அது கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது மண் வந்து இதுக்கு. அதனால் 2 இல்லை ஒரு 3 சால் கூட ஓட்டுறலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த கீரை பயிருக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மண்ணை பதப்படுத்தி இருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு கீரை நல்லா வளருங்க. உரம்னு பார்த்தோம்னா இந்த கீரைக்கு வேறு எந்த உரமும் போட தேவையில்ல. நம்ம முதல்ல மண்ணை நல்லா பதப்படுத்துறதுக்கு நம்ம மாட்டெருவு கொட்டணும், அதுவே போதுமானது. வேறு எந்த ஒரு உரமும் நம்ம போட தேவையில்லை. லாஸ்ட்டாக நம்ம அறுவடையே நல்லா பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சத்தான மண் அதிலே நம்மளுக்கு கிடைக்கும். சரி, கீரை விதையை நாம் எப்படி போடலாம்னு பார்த்தோம்னா, ஒரு கிலோ விதைக்கு குறைஞ்சபட்சம் 10 to 12 இல்லை 15 சென்ட்டு கூட நம்ம போடலாம். ஆனால் 12க்கு நமக்கு போதுமானது. நல்லா கிட்ட கிட்ட நம்மளுக்கு வரும். ஒரு சிலர் வந்து பாத்தி கட்டி போடுவாங்க, ஒரு சிலர் வந்து பட்டம் மாதிரி அப்படியே நீளமாக ப்ளைனாக பண்ணி போடுவாங்க. நம்ம வந்து பாத்தி கட்டி போட்டிருக்கோம். பாத்தி கட்டி போட்டோம்னாக்கா நம்ம கீரை எடுக்கிறதுக்கோ இல்லை தண்ணி பாய்ச்சறதுக்கோ நம்மளுக்கு கரெக்டாக நல்லா வசதியாக இருக்கும். அதனால் நாங்கள் பாத்தி கட்டி போட்டிருக்கோம். பாருங்கள் எப்படி கீரை வந்து நல்லா வந்து முளைச்சிருக்கு பாருங்கள். கீரை விதையை எந்த ரேஷியோவில் போட்டோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, 1/4 கிலோ விதைக்கு ஒரு படி அளவு மணலை கலந்து அப்படியே பரவலாக தூவி விட்டேங்க. அதுக்கப்புறம் தென்னங்கீற்று எடுத்து நம்ம தூவி விட்ட விதை மேலே லைட்டாக வந்து பெருக்கி விட்டால் நல்லா அந்த விதையெல்லாம் வந்து மண்ணுக்குள்ளே புதஞ்சிக்கும். நம்ம தண்ணி விட்டாலும் வந்து விதைங்கெல்லாம் அடிச்சுட்டு போகாது. அதனால் ரொம்ப ஆழமாகவும் பண்ணிடக்கூடாது, ரொம்ப லைட்டாக மேலேயே இருக்கக்கூடாது. நார்மலாக நம்ம பெருக்கி விட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து தள்ளி விடணும். நம்ம தண்ணி விடும்போது ரொம்ப ஃபோர்ஸாக விடக்கூடாது. ரொம்ப ஃபோர்ஸாக விட்டோம்னா விதையெல்லாம் மொத்தம் வந்து அடிச்சுட்டு ஒரே இடத்து போய் கும்பாக சேர்ந்துடும். அதனால் நம்ம நார்மலான ஒரு ஃபோர்ஸில் தான் வந்து தண்ணி விடணும். இந்த விதை வந்து 2 to 3 நாளில் வந்து நல்லா முளைச்சி வந்துடும். தண்ணி வந்து அதிகமாக விடக்கூடாது. தண்ணி வந்து ரொம்ப முக்கியம். ஆனால் இருந்தாலும் ரொம்ப அதிகமாக விடக்கூடாது. ரொம்ப அதிகமாக விட்டோம்னா அது வந்து கீரை வந்து அழுகி போயிடும். அதனால் ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். தண்ணி நம்ம விட்டு இருக்கணும். அந்த மாதிரி விதை போட்ட நாள்ல இருந்து 15 நாட்களில் நல்லா தரமான கீரை வந்து வளர்ந்து வந்துடும் நம்மளுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது 17 நாளான கீரை. அது 17 நாளில் வந்து எப்படி நல்லா ஒரு சூப்பராக தலை தலான்னு வளர்ந்துருக்கு பாருங்கள். நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை, எந்த ஒரு வெள்ளை பூச்சியும் அடிக்கலை. நம்ம முதல்ல போட்ட மாட்டு சாணம் மட்டும்தான், வேறு எந்த உரமும் நம்ம போடலை. பாருங்கள் எப்படி நல்லா க்ரோத்தாக சூப்பராக வளர்ந்துருக்கு. இப்போ வந்து நம்ம பிடுங்கிடலாம். அது இப்போ நம்ம ஒரு பக்கத்துலேருந்து பிடுங்கிட்டு இருக்காங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒரு சைட்லேருந்து இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இதை டைரெக்டாக நம்ம பிடுங்கி இப்போ மார்க்கெட்டுக்கு நம்ம ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 200லேருந்து 300 கட்டுக்கு வந்து நம்ம அனுப்புகிறோம். ஒரு கட்டு வந்து 10 ரூபான்ற விதத்தில் விற்றுட்ருக்கோம். இப்போ நாங்கள் நம்ம மார்க்கெட்டுக்கும் அனுப்புகிறோம். அது போக வந்து இங்கேயே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அது இல்லாமல் நம்ம ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரி இடத்துல அவங்களே வந்து ஆர்டர் கொடுத்துருவாங்க. எங்களுக்கு வந்து 20 கட்டு 30 கட்டு வேணும் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் நம்ம இங்கேயே அதே ரேட்டில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நல்லா தரமாக இருக்குது. நம்ம விவசாய நண்பர்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எந்த பயிர் வைக்கிறதுன்னு தெரியல அப்படின்ட்டு நீங்கள் முழிச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த மாதிரி இந்த சிறுகீரை கீரை வகையில் எந்த வச்சாலும் வந்து நல்ல ஒரு நமக்கு லாபத்தை தரக்கூடிய பயிர் தான் எல்லாமே. ஒரு மாதத்தில் 2 முறை நம்ம அதை வந்து பயிர் வச்சுக்கலாம். நம்ம இது நல்ல ஒரு சூப்பரானது, ஹெல்த்தியானது. எப்போவும் வந்து கீரைக்கு வந்து மதிப்பு வந்து எப்பவும் குறையாது. ஒரு கட்டு 10 ரூபான்ற இதில் விற்றா கூட நம்ம ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் நம்ம 200லேருந்து 300 கட்டுக்கு நம்ம அனுப்புகிறோம். நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2000லேருந்து 3000 வரையும் நம்ம ஒரு நாளைக்கு வந்து நம்ம எடுக்கலாங்க. இதில் கீரை வகைன்னு சொன்னாவே நிறைய மருத்துவ குணம் தாங்க இருக்குது. எல்லா கீரையிலையும் எல்லா கீரைக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது.
நம்ம கிட்ட மொத்தம் 2 ஏக்கர் நிலம் இருக்குங்க. 2 ஏக்கர் நிலத்துல எல்லா கீரையும் நம்ம போட்டிருக்கோம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து போட்டிருக்கோம். கொஞ்சம் வந்து சிறுகீரை போட்டிருக்கு, கொஞ்சம் இடத்துல வந்து காசரி கீரை போட்டிருக்கோம், புளிச்சக்கீரைன்னு சொல்லுவோம். கொஞ்சம் இடத்துல வந்து அரைக்கீரை போட்டிருக்கோம், தண்டுக்கீரை போட்டிருக்கோம். இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி, இந்த மாதிரி எல்லா கீரையுமே நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே மருத்துவ குணம் உள்ள கீரைங்களே தான் எல்லாமே. நல்ல ஒரு லாபத்தை நம்ம கொடுக்குது இந்த கீரை விவசாயன்றது நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குது. அது போக நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம யூஸ் பண்ணலைங்க. எல்லாமே நம்மளது ஆர்கானிக் உரமே தாங்க எல்லாமே. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து கீரைங்களை வந்து இப்போ பிடுங்கி எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம கீரை வந்து கட்டு வந்து 2 கைப்பிடி வந்து நல்லா ஃபுல்லாக 2 கைப்பிடி சேர்ந்தது ஒரு கட்டு நம்ம கட்டி வைக்கிறோங்க. உங்களுக்கும் கீரை வேணும்னாக்கா கமெண்டில் பதிவு பண்ணுங்க. எந்த வகையான கீரை உங்களுக்கு வேணும், எவ்வளோ கீரை வேணும், எத்தனை கட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு தேவைன்னா இங்கே கொண்டு வாங்கிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு அட்ரஸோடு நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா அங்கேயே வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இந்த இடம் எங்கே அமைஞ்சுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா விஐடி காலேஜுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. சேவூருன்ற இடத்துல இருக்குது. எல்லா வகையான கீரையும் கிடைக்கும். உங்களுக்கு எந்த கீரை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. Okay friends, thank you.